ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பல்வேறு துன்பங்களுக்கு நடுவுலையும் நம்ம சாய் மீது கொண்டுள்ள நம்பிக்கை குறையாமல் நம்மளோட வீட்டில் அவரை நினைத்து கொண்டு ஏற்றும் தீபத்தின் வழியாக, அந்த தீப சுடரின் மூலமாக அவர் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம கூடவே இருக்கார். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து நம்ம தைரியமாக இருப்போம். நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ இந்த பதிவு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. தயவு செய்து இந்த பதிவு முடிந்ததுக்கப்புறமா, அதாவது இந்த வீடியோ நீங்கள் கேட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தினமும் வந்து சொல்கிறது தான், பிரார்த்தனை பண்ணுங்க பண்ணுங்கன்னு நம்ம எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக, நிறைய பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் நம்ம வந்து பாசிட்டிவாக தான் பேசுவோம். ஆனால் சொல்லாமல் இருக்க முடியல. என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து படித்து பாருங்கள். நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நம்ம எல்லோரும் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இப்போ ஒருத்தங்களோட பிரார்த்தனையை நம்ம வந்து பார்த்துட்டு அப்புறம் தொடர்ந்து இந்த பதிவை வந்து கண்டினியூ பண்ணலாம். விஜயலட்சுமி பழனிங்கிற ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். அவங்களோட பிரார்த்தனை என்னென்னா, ஓம் சாய்ராம், என்னுடைய மகன் 5வது மாடியில் இருந்து தவறி விழுந்து விட்டான். அவனுக்காக சாய் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். சாயப்பா, என் பையனை நலமுடன் வாழ வைக்கும்படி ஆரோக்கியமாக ஆக்குவீர்கள் என்றும் நம்புகிறேன். ஓம் சாய்ராம். ஒரு அம்மாவோட பையன் 5வது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டான். விஜயலட்சுமி பழனிங்கிற அம்மாவோட பையன். அந்த பையனுக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாது, அவன் சரியாகி மீண்டு வரணும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பிரார்த்தனை பண்ண சொல்லி வேண்டி கேட்டுட்ருக்காங்க. அவங்களோட மகன் நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தரும் நீங்கள் இன்றைக்கி 2ஆம் தேதி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட இரவு 8:30 மணிக்கு நான் பேசிகிட்ருக்கேன். இந்த பதிவு 9 மணிக்குள்ளே நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். உங்களால் முடிஞ்சால், அதாவது இன்றைக்கி நைட்டு கேட்குறவங்க முடிஞ்சால் நைட்டே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். முடியலைன்னா கூட அதை அடுத்த நாள் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட எப்போ கேட்டாலும் சரி இந்த பதிவை பாபாவுக்கு ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. சின்னதாக ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. ஒரு 2 நிமிஷம் ஏற்றிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நம்ம ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையும் நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட நேர்மறையான சிந்தனைகள் நல்லது நடக்கும். அந்த பையன் எந்திரிச்சு வருவான்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்பினோம் அப்படின்னா அந்த நேர்மறையான அதிர்வலைகள் மூலமாக ஒரு அதிசயம் நடக்கும். நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பையனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். 5வது மாடியிலிருந்து விழுந்திருக்கான். நம்ம சாயப்பா நிச்சயமாக காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை எனக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக எனக்கு தெரியும் சாய் காப்பாற்றுவார். இதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் பாசிட்டிவாக வந்து நம்புவோம். நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி சிந்தித்தோம், நம்மளோட எண்ணங்கள் அதிர்வலைகள் ஒரே மாதிரி உருவானதுன்னா அந்த அதிர்வலைகள் மூலமாக அதிசயம் நடக்கும். நம்மளோட எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக சாய் அவர் வந்து காப்பாற்றுவார். அண்ட சராசரங்களுக்கும் அப்பாற்பட்ட சாயி, விதியை மாற்றக்கூடிய சாயி நிச்சயம் மாற்றி அமைப்பார். அந்த பையனுக்கான மருத்துவத்தை அவரே முன்னின்று நடத்தி அவருக்கு வாழ்க்கையில் நல்லத விஷயத்தை வந்து கொண்டுட்டு வருவார். சீக்கிரமே, எவ்வளோ சீக்கிரம் அவங்க அம்மா இந்த பையன் பொழைச்சிட்டான், நல்லா இருக்கான் அப்படின்னு மெசேஜ் பண்ணணும். அதை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட நான் வந்து சொல்லணும். இதான் என்னோடய பிரார்த்தனை இன்றைக்கி. இதே மாதிரி நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் முழு ஆரோக்கியத்தோடு அந்த பையன் வருவான். நம்மளோட எண்ணங்கள் அப்படி தான் இருக்கணும். எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் முழுவதுமாக அவனோட உடல்நிலையை சரி செய்து அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைய மீட்டு கொடுப்பார் சாயிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம வந்து தீபம் ஏற்றுவோம் நாளைக்கு. இன்றைக்கி இரவு நிறைய பேரால் வந்து ஏற்ற முடியாமல் போகலாம். ஒருவேளை இன்றைக்கி 2ஆம் தேதி நைட்டு இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா 3ஆம் தேதி அன்று நிச்சயமாக நீங்கள் பாபாவுக்காக தீபம் ஏற்றுவீங்க. அந்த பையனுக்காக பாபாவை மனதில் இருத்தி கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்வீங்க. முழு மனதோடு நம்புவீங்க. நேர்மறை சிந்தனையை கொண்டுட்டு வருவீங்க. உங்கள் ஒவ்வொருத்தரோட நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனையும் ஒன்று சேர்ந்து இந்த பிரபஞ்ச சக்தியோடு சேர்ந்து ஒரு அதிசயத்தை உண்டாக்கும். அதை பாபா முன்னின்று நடத்தி காட்டுவார், நடத்தி காமிப்பார். அந்த அம்மாவும் வந்து இதே மாதிரி யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ நான் இதுக்கு மேலே பேசலை. அடுத்த 2 நிமிஷம் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அந்த பையனுக்காகவும், அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்காகவும், உடல்நிலை சரியில்லாத பெரியவங்களுக்காகவும்.
மிருத்யுஞ்சய மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மந்திரம். மிருத்யுஞ்சயேஸ்வரர் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.